இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் கவலை மேகங்கள் சூழ்ந்துள்ளன. பல தசாப்தங்களாக இந்தியாவின் நம்பகமான கூட்டாளியாக விளங்கும் ரஷ்யா பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்குகிறதா? ஒரு சர்ச்சைக்குரிய ஆயுத ஒப்பந்தம் குறித்து புதிய விவாதம் எழுந்துள்ளது. பாகிஸ்தானின் சீன தயாரிப்பான JF-17 போர் விமானங்களுக்கு ரஷ்யா அதிநவீன என்ஜின்களை வழங்குவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்தியாவின் கடுமையான எதிர்ப்புகளை புறக்கணித்து இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும், இது இந்திய ரஷ்ய உறவுகளின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குவதாகவும் அவர்கள் வாதிடுகின்றனர். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை ரஷ்யா வன்மையாக மறுத்துள்ளது. இந்த செய்திகள் ஆதாரமற்றவை மற்றும் தீங்கிழைக்கும் நோக்கம் கொண்டவை என ரஷ்ய அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். இந்தியாவின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தையும் பாகிஸ்தானுடன் மேற்கொள்ள மாட்டோம் என மாஸ்கோ உறுதியளித்துள்ளது. தற்போது சீனாவிற்கு மட்டுமே என்ஜின்கள் வழங்கப்படுகின்றன, பாகிஸ்தானுக்கு நேரடியாக அல்ல. இந்தியாவை பொறுத்தவரை இது மிகவும் தீவிரமான விஷயமாகும். S-400 போன்ற முக்கியமான பாதுகாப்பு அமைப்புகளை வழங்கி இந்தியாவின் பாதுகாப்பில் ரஷ்யா முக்கிய பங்கு வகிக்கிறது. மாஸ்கோவிற்கும் இஸ்லாமாபாத்திற்கும் இடையிலான எந்த ஒரு நேரடி இராணுவ ஒத்துழைப்பும் பல தசாப்த கால நட்புறவில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தும். ரஷ்ய அதிபரின் இந்திய பயணம் நெருங்கி வரும் நிலையில் இந்த சர்ச்சைகளுக்கு மேலும் தெளிவு கிடைக்கும். இந்த குற்றச்சாட்டுகள் அரசியல் உள்நோக்கம் கொண்டவையா அல்லது உண்மையா? மாஸ்கோ டெல்லியின் நம்பகமான கூட்டாளியாக தொடருமா என்பதை உலகம் உற்று நோக்குகிறது.